ஹாய் கடலோசை நண்பர்களே.
மீன் மாரிக்கையில் இருக்கிற அந்த கனவா கட்டையை தூக்கி நாங்கள் தண்ணியில் வீசிடுவோம். வீசிட்டு அந்த கனவா பிடிச்சிக்கிறோம். அந்த மீனை நினச்சிட்டு அதை பிடிச்சிடுறோம். அதை பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, எப்படி கடிச்சிட்டு கிடக்கு பாருங்கள். இழுத்துக்கிட்டு போகும் அந்த மீனை நினச்சி அந்த தூண்டியில் மாட்டிக்கிடுவாங்க. பின்னாலேயே கணவாய் மறுபடியும் பெரிய பெரிய கணவாயெல்லாம் வரும். திருப்பி டக்குன்னு தூக்கி போட்டுறணும் தூண்டியை. தூக்கி போட்டால் மறுபடியும் கனவா பிடிச்சிக்கிறோம். ஏன்டா கனவா மொத்தமாக தான் நிற்கும், கூட்டம் கூட்டமாக தான் நிற்கும் கனவா, ஒத்த கனவாயாக நிற்காது. அதை சுற்றி சுற்றி கனவா நிறையா நிற்கும். கனவா பிடிச்சதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, நாங்கள் கரைக்கு வந்துடுவாங்க. எப்படி கனவா பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, இங்கே பாருங்களேன். மொத்தம் ஒரு ஒரு போட்டில் வந்து என்ன செய்வாங்க, தெர்மாக்கல் போட்டு ஒரு பத்து போட்டை ஆளை தூக்கி வச்சு மொத்தமாக கொண்டு போயிடுவோம். அந்த கிடக்கு பார்த்தீங்களா ஒரு போட்டு தண்ணியில், அதில் இதே மாதிரி சின்ன சின்ன போட்டுகளை பூராத்தையும் மொத்தமாக நாங்கள் அதில் ஏற்றிட்டு போயிடுவோம். நடுக்கடலில் போய் ஒவ்வொரு போட்டுக்கும் ஒவ்வொரு ஆளாக அப்படியே இறக்கி விட்டுட்டு போ இறக்கி விட்டு போயிடுவோம். கடைசியாக வீட்டுக்கு வர்ற சமயத்தில் எல்லாரையும் அப்படியே மொத்தமாக ஏற்றிக்கிட்டு இந்த தெர்மாக்கோல் போட்டையும் ஏற்றிக்கிட்டு நாங்கள் கரைக்கு வந்துடுவோம். அந்த கொண்டு வர்றாங்க பாருங்களேன், இந்த வர்றாங்களா, அந்த வளைச்சிக்கிட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் நாங்கள் நடுக்கடலில் இறக்கி விடுவோம். ஒவ்வொரு ஆளாக அவ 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 கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் தூரத்தில் அப்படியே இறக்கி விட்டு இறக்கி விட்டு போயிடுவோம். அவங்க மொத்தமாக கனவாவெல்லாம் பிடிச்சிட்டு நாங்கள் குறிப்பிட்ட டயம் காலையில் கொண்டு இறக்கி விட்டோம்னா மதியம் ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணியை போல் அந்த அப்படியே எல்லாரையும் அப்படியே ஒவ்வொரு ஆளாக ஒவ்வொரு ஆளாக ஏற்றிக்கிட்டு நாங்கள் மொத்தமாக கரைக்கு கொண்டு வந்துடுவோம். எல்லாரையும் கொண்டு வந்தாச்சு பாருங்களேன். அவங்க அவங்க போட்டை கொண்டு போய் மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. இப்படி தான் நாங்கள் கனவா பிடிக்கிறது. இங்கே கனவா பிடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வத்த வந்ததை பார்த்துட்டு வியாபாரியே வந்து கரைக்கு வந்துடுவாங்க. அந்த வியாபாரிகிட்ட நாங்கள் வந்து எடை போட்டு கொடுப்போம். வியாபாரி குமார், அந்த எடை உட்காந்துருக்காப்புல பார்த்தீங்களா, அதுதான் குமார். குமார் வியாபாரி. இந்த பல வருஷமாக குமார் வந்து சின்ன பையன்லேருந்து நம்ம கடற்கரையில் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல வியாபாரி, ரொம்ப நாள் வியாபாரம் பண்ணுறவங்க. மக்கள் நம்பிக்கையோடு குமார்கிட்ட கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டால் செலவுக்கு எப்போது வேணாலும் நம்ம காசு வாங்கிக்கிறலாம். திருப்பி கனவா பிடிச்சி நம்ம அந்த காசை வந்து கொடுத்து கழிச்சிக்கிறலாம். இங்கே நான் எங்கள் ஊரில் வந்து இந்த ஃபைனான்ஸுக்காரவங்க அவங்கெல்லாம் அட்டை நாங்கள் யாரும் வாங்க மாட்டோம். ஏன்னா குமார் இருக்கிறதுனால நாங்கள் குமார்கிட்டே காசை வாங்கிக்கிடுவோம். திருப்பி நாங்கள் கனவா பிடிச்சி போட்டு கழிச்சிக்கிடுவோம். அதனால் வந்து ரொம்ப நல்லவங்க. எங்கள் ஊரில் இந்த ஃபைனான்ஸு இந்த சிட்ட வட்டி இந்த பிரச்சனைலாம் கிடையாது குமார் இருக்கிறதுனால. ஏன்டா எல்லாருக்குமே கொடுத்து உதவுவாப்புல, எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் திருப்பி நம்ம நம்பிக்கையாக நம்ம அவங்களுக்கு வந்து இந்த கனவா மீனை பிடிச்சி போட்டு அந்த காசை நாங்கள் கழிச்சிக்கிடுவோம். இந்த உட்காந்துருக்காப்புல பார்த்தீங்களா குமார், சின்ன பையன்லேருந்து நம்ம கரையில் ஒரு முப்பது முப்பது வருஷம் நாற்பது முப்பது வருஷத்துக்கு மேலே வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்களேன், சேரை போட்டு உட்காந்துருக்கா பாருங்க. அவங்க அவங்க அண்ணன் எல்லாருமே கனவா வியாபாரி தான். நாங்கள் எல்லோரும் குமார்கிட்ட தான் நாங்கள் கொடுப்போம் கனவா எல்லாத்தையுமே. ஏன்டா கூட கூடயே அனுசரித்து வாங்கிக்கிறோப்பில, கூட காசு கேட்டாலும் தந்துக்குருவாங்க. நாங்கள் திருப்பி நாங்கள் கொடுத்துருவோம் நாங்கள் எல்லாத்தையுமே. பாருங்க எப்படி எடை போடுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
சரி நல்லா கொடுக்கப்பா, சரியாப்பா, நல்லுங்கப்பா, நல்லுங்கப்பா. ஆயிரத்தி அறநூறு தாங்கப்பா.
என்ன கொடுக்கு கொடுக்கு இங்கே இருக்கு. அடுத்து
சரி முடிஞ்சிட்டு அப்படியே அங்கிட்டு ராம்புறேன்.
நான்
நான் விட தண்ணி அதிகமாக இருக்கும் போல இருக்கு.
சும்மா அள்ளி ஊற்றி போடுறத.
ரோப்பு இங்கே தான் இருக்கு. ரோப்பு ரோப்பு கண்ணா அப்புறம் இங்கே தான் இருக்குது. இப்போ
தேப்பையெல்லாம் ரெண்டு ரெண்டு பிடிச்சிருக்கணும் நான்.
ரோப்பு கணவாயா லோப்பு கணவாயா?
தெரியாதுனம்மா. கேட்கலாம் மாதிரி.
இந்த அதான் இருக்கு. அவ்வளோதானப்பா.
இந்த ஒன்று நடக்கணும்.
பேக்கன் அள்ளி போடுங்க. மூணு தூக்கு அள்ளி போடுங்க. நாலு கிலோ சரிப்பா. நாலு கிலோனா ஆயிரத்தி எண்ணூறுவா.
அடுத்து
ஆயிரத்தி எண்ணூறு.
ம் வாங்க பாடுது. நீங்கள் வாங்க.
என்ன போனீங்களா?
ராஜகுமார்.
ஒரு ஒரு ஒரே யா யாரா
என்ன மூணு பேர் பேர் எழுதிருக்கியே? மூணு பேரா போனியே? மூணு பேர் தானே?
தம்பி முருகனுக்கு சூரிய விடுறான் அவளை. முருகன் சும்மா காட்டில் நிற்கிறான். அவன் நமக்கு மட்டும் தர மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு.
இது யார் பேரு?
முருக முருக வேற முட்டா
போடுப்பா. ரெண்டரைப்பா. ஆயிரம் ரூபா.
யாரு முன்னாடி?
ஒரு முந்நூறுவா குறைக்கலாம்.
யார்? முனுசாமியா?
முனிசாமி.
யார் மச்சானா? பெரிய மச்சானா?
கொடுக்கு மோட்டர் கொடுக்கா இருக்குல்ல.
கொட்டம்பது
ரெண்டு ரூபா கொடுக்கப்பா. ஆயிரம் ரூபா.
ஆயிரம்.
என்ன பத்தி இருக்குது?
நிறைய காய்க்க வச்சு
ரெண்டு ரெண்டு கொடுங்க.
பொடிச்செல்லாம் இருக்கு. ஆ ரெண்டு வாட்டி ஒரு உள்ள போயிடும்.
அவ கட்டி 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 நீ கட்டு அவசரம்.
இருக்கு இருக்கு.
சரி அவங்க சொல்லி நீ போடுவேன்.
குதிக்குதா? அது அப்படியே குதிக்குதா?
வெச்சு ஆ
ரெண்டு முட்டு வேண்டாம்.
ஆமாம், பதினஞ்சு தான் எடுத்துருந்தேன்.
இழுத்துருவோம் தம்பி.
பாஞ்சு ரூபா
உனக்கு என்ன இத்தனை
பதினஞ்சு கிலோ பதினஞ்சு கிலோ கொண்டு வர சொல்றியோ?
இதை எப்படி நான் போட்டா பண்ணேன்.
சேர்த்து போட்டு.
நூறுரூவா போய்
போடுப்பா. ஒன்று வைப்பா. ஒரு சின்ன பீஸ் அள்ளி போடுப்பா சார். நம்ம நார்மல் தான்.
ஐயா பையா இருந்தா
மூணு தூக்குப்பா. ம் மூணு தூக்குனா நாலரை ஆயிரத்தி எண்ணூறு. அடுத்து வரார். நம்மளும் கொட்டுட்டாச்சா கொட்டுட்டாச்சா கொட்டுட்டாச்சா.
அது ஒன்று மட்டும் குடிக்கணும்.
ரெண்டையும் கொட்டு விட்டுறானே. கொட்டு விட்டு அள்ளி வந்தேன். ரெண்டு வாழில் ரெண்டு பானை இருக்குல்ல, ரெண்டு சட்டி இருக்குல்ல, கொட்டு விட்டு அது தண்ணி ஊற்றி அதுக்கு அழைச்ச வேண்டியதானே. கொஞ்சம் நேரம் இல்லை அப்படியே இருந்தால் வேஸ்ட்டு போகணும். ரெண்டையும் கொண்டு போய் ஒரு இதில் கொட்டி விட்டோம். கொட்டி விட்டு அப்புறம் எடுக்கணும். குறுக்க எத்தனை ஒன்றா போட்டுருக்கான்.
ரெண்டு போட்டுருக்கேன்.
முருகன் எல்லாம் வீடியோ ரெக்கார்டிங்கில் இருக்கு.
இல்லை டவுட்ல கேட்டேன் முருகா.
ஆமாம்,
ஆ இல்லையா முருகா? மூணு கொடுக்கணே. சரிப்பா, மூணுனா அஞ்சு ஆகிக்கலாம். தம்பிட்டா ஆய ரெண்டாயிரத்தி நூறு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறு.
ஆ சேர்த்துப்பா சேர்த்துப்பா.
இந்தாண்ணே இந்தாண்ணே என்னைய மறந்துட்ட.
வாங்க வாங்க. அதான் இந்த தம்பி எடுத்து வைக்கிறது.
அன்னைக்கு அந்த மீன்
தம்பி செக்ட் எடுத்து வைப்பானே.
அது அவ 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 அவட்ட விட்டுருவோம். தண்ணி போடுறதுக்கு அப்புறம் கத்து.
ஏன் என் கூட போட்டாங்க
வீடியோ ரெக்கார்டிங்கில் ஓடுது.
அவங்க கண்படியாக வச்சுட்டு அதான் நான் சொன்னேன் அன்னைக்கு. அவராறு வச்சாதான் அது திருப்தியாகவும் இருக்கு.
அப்புறமாட்டுதோ
அது அது பண்ணு. அது அது டீப் பண்ணி வச்சுக்குது.
எது டீப்பு?
ஆ ஒன்றே ஒன்று.
ம்
நீ எதுக்கு நீ போகிற? இல்லை நீனே போட, நானே பார்த்துக்கிறேன். அது ரெண்டு போடுங்கப்பா.
இந்தாங்க அள்ளி போடுறேன் பாரு.
ராஜு ராஜு எப்படி வைக்கல?
அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
ஆமா உனக்கு வரையும்
இல்லை பண்ண நாலில் போடுங்கப்பா. ம் தூக்குப்பா.
ஆயிரத்தி அறநூறு.
ஆயிரத்தி அறநூறு. ம் பிடிச்சிக்கண்ணே போட்டா.
எப்படி
தம்பி ஏற்றி விட்பா.
இதுல
நீ சொல்லுங்கப்பா.
இல்லை வீடியோ எடுத்தாச்சு.
ஆயிரத்தி நானூறு.
அது போட்டுடலாம்ப்பா.
நாளைக்கு ஐம்பதாயிரம் வருது.
கடையில் போடவா?
ஆமா ஏழை முடிச்சு மரியாதை
ஆனால் தனக்கு எதுக்கு
மாமா எப்படி ஏறிட்டு போறாரு? ஆமா, முன்னேற்று வர்றாரு.
ஆயிரத்தி நானூறுப்பா.
ஆயிரத்தி நானூறு. குண்டு போடுறீங்களா? ஆ ரைட்.
கல்லை கட்டி போடுங்க, கொண்டு போடாதீங்க, கல்லை கட்டிக்குங்க.
குண்டு குண்டு பண்ண கல்ல கட்டுவாங்க.
குண்டு போடாம தான் போட்டிருந்தாரு முன்னாடி பேசினார். ஆயிரத்தி நானூறு.
ஆயிரத்தி நானூறு எடுத்துப்பா.
முருகதாஸ் ஆயிரத்தி அறநூறு.
குண்டு தான் கலக்கணும்ப்பா. குண்டு போட போய் பிடிக்குது.
ராஜ்குமார் ராஜ்குமார் ஆயிரத்தி எண்ணூறு.
குண்டு போட்டு கீழே போட்டு சுண்டுறதா சுண்டுறது பிடிக்குங்கிறியா பரிசு.
பார்த்துக்கு தானே போட்டுக்கிறேன்.
ஆயிரத்தி எண்ணூறு. உலகநாதன் ஆயிரத்தி அறநூறு.
யாரு
அவர்தான். கண்ணா ஆயிரத்தி அறநூறு.
கடைசியாக பிடிச்சி விடுங்க பேர் கண்ணே.
கண்ணா ஆயிரம். முனிசாமி முந்நூறு.
இந்த ஒரு நிமிஷம். சாமி படுமோசமாக இருக்கு.
செல்வா ஆயிரம். எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு.
இது யார் மெயின் இன்னைக்கு?
வேற போடும்.
முத்துமார் தானா? முத்துமார் தான் மெயினா?
ரெண்டாயிரம் மூணு ஒரே மாதிரி இருக்கு. இது ஆயிரத்தி ஐநூறு.
அது நம்ம முருகா ரெண்டாயிரத்தி நூறு.
ஆ அவன் தான் பத்து.
நம்ம இன்னைக்கு ஹீரோ, இன்னைக்கு ஹீரோ மாப்பிள்ள, இன்னைக்கு
ஆமாம் ஹீரோ போங்க.
ஆமாம் போடுது. அண்ணா ரெண்டாயிரத்தி ரூபாய் சம்பாதிச்சாலும் சரியா நிற்கல.
ஹீரோ மாப்பிள்ள, இன்னைக்கு
அண்ணா ரெண்டாயிரத்தி ரூபாய் சம்பாதிச்சா வேற போடுறது.
இன்னைக்கு நம்பர் ஒன் மாப்பிள்ள.
போனஸ் ஒரு ஐயாயிரம்
தர்றேன். இப்போ நாலு மணிக்கு தான் பணம் போட சொன்னாங்க. இன்னைக்கு நாளைக்கு பணம் போட எடுத்துக்கிறோம்.
அடுத்து
செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிரும் இந்த மட்டலை. அப்படி சொல்கிற இல்லையோ?
ரெக்கார்ட் பண்ணிட்டோம்.
எனக்கு சொல்கிறேன்.
ஆமாம்.
போட்டாச்சனே. ஏன்?